எல்லோருக்கும் வணக்கம். கார்த்திகை தீபம். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது ஒரு தமிழர் திருநாளுங்க. இது கார்த்திகை மாதத்தில் முழு நிலவு நாளில் கொண்டாடப்படும். இந்த பண்டிகையின் போது மக்கள் பார்த்திங்களா தங்களோட வீடுகள்லையும் சரிங்க, கோவில்கள்லையும் விளக்குகள் ஏற்றி சிறப்பாக மகிழ்வாங்க. அப்படிப்பட்ட கார்த்திகை தீபத்தோட சிறப்புகள் என்ன, எந்த நாளில் நம்ம விளக்கு ஏற்றுவது, இது எல்லாமே நம்ம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலையில் மூலத்தலமாக இருக்கக்கூடிய இந்த மகா தீபத்தோட சிறப்புகளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். முதல்ல நம்ம கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் பார்க்கலாம். கார்த்திகை மாதம் ஒளி நிறைந்த ஒரு அற்புதமான மாதங்க. தமிழ் மாதங்களில் 8வது வருகின்ற மாதம் தான் இந்த மாதம். நாம் எட்ட வேண்டிய இலக்கு எது அப்படிங்கிறத காட்டும் ஒரு மாதமாகவும் வழிகாட்டும் ஒரு மாதமாகவும் இருப்பதனால தான் விளக்கு ஏற்றி நம்ம கொண்டாடுறோம். விளக்கு தானே வழிகாட்டும். கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை பெற்று நமக்கு கொடுக்கும். மேலுமே அக இருள் புற இருள் இரண்டையுமே நீக்கி ஆன்மீக வழியை காட்டும் ஒரு அற்புதமான இந்த கார்த்திகை மாதத்தோட மிகச் சிறப்பான பண்டிகை தாங்க கார்த்திகை தீப திருநாள். கார்த்திகை தீபம் அப்படிங்கிறது இன்று நேற்று வந்த நூதன பண்டிகை அல்லங்க, மிக பழமையான ஒரு பண்டிகை. கார்த்திகை விளக்கீடு அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை தீப விழாவை பழந்தமிழர் சங்ககாலம் தொன்று தொட்டே வழிபட்டு வந்திருக்காங்க. மேலுமே இந்த கார்த்திகை மாதம் கருமையான மேகங்களை கொண்டு அதிகளவு மழை பொழியும் கார்காலம் அல்லவா. காந்தக்கல் பூக்கும் பூக்கள் அதிகம் மலரும் மாதமாகவும் இதனால் இந்த மாதம் கார்த்திகை என பெயர் பெற்றதாகவும் சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் முழுவதுமே பக்தர்கள் சுவாமி ஐயப்பனுக்கு மாலை அணிந்து விரதம் அனுஷ்டிப்பாங்க. இறைவனை தீப சொரூபத்தில் வழிபடும் மாதமாக தான் இந்த கார்த்திகை மாதம் ஆனது இருக்கு. கார்த்திகை மாதத்தில் சிவபெருமான வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலன்களை நம்மளோட வாழ்க்கையில் கொடுக்கும். மேலுமே திருமால், பிரம்மா உள்ளிட்ட 30 முக்கோடி தேவர்களுமே சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி அளித்த நாள் தாங்க இந்த திருக்கார்த்திகை அப்படின்னு சொல்லப்படுது. இது கார்த்திகை மாதம் பௌர்ணமி மற்றும் கார்த்திகை நட்சத்திரம் ஒன்று சேரும் நாளில் தான் கொண்டாடப்படுவது. இந்த ஆண்டு திருக்கார்த்திகை திருநாள் 3/12/2025 புதன்கிழமை அன்று வருதுங்க. நம்ம இதோட ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் என்னென்னு ஃபுல்லாக பார்ப்போம். வீடியோ பார்த்திங்களா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் மலை உச்சியில் திருக்கார்த்திகை அன்னைக்கு கார்த்திகை தீபம் மகா தீபமானது ஏற்றப்படுங்க. இதை காண வரும் லட்சக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலையில் கிரிவலம் மேற்கொள்வாங்க. அங்கு மலை மேலே ஏற்றப்படும் தீபங்களோட எதிரொலி தாங்க மற்ற சிவன் கோவில்களில் இல்லங்களிலும் ஏற்றப்படும் தீபங்கள். எத்தனை சிவாலயங்கள் இருந்தாலுமே பஞ்சபூத தலங்கள் ரொம்ப முக்கியங்க. மேலுமே திருக்கார்த்திகை மகா தீபத்துக்கு முந்தைய நாள் பரணி நட்சத்திர நாளில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அன்றைய தினம் தீபம் ஏற்றி வழிபடுவாங்க. தெரியாமல் செஞ்ச பாவங்கள் இருந்து விடுபட்டு யம பயம் நீங்கி நலமோடு வாழ்வார் அப்படிங்கிறது இந்த தீபத்தோட ஒரு ஐதீகமாகவும் சொல்லப்படுது. மேலுமே திருக்கார்த்திகையின் 3 வகையான கார்த்திகை தீபங்களும் தோன்றிய வரலாறையும் நம்ம பார்க்கலாங்க.
கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு இந்து சாஸ்திரம் சொல்லப்படுது. கார்த்திகை மாதத்தில் சிவனுக்கு சங்காபிஷேகம் செய்வது பல கோவில்களில் மிகவும் பிரத்தியாக நடைபெறும். கார்த்திகை மாதத்தில் நாள்தோறுமே சூரிய உதயத்தின் போது நீராடுறவங்க சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடிய புண்ணிய பலனை அடையவாங்க. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்தில் விளக்கு தானம் செய்கிறவங்க பிரம்மஹத்தி முதலான கடுமையான தோஷங்கள் இருந்துமே விடுபடுவாங்க. கார்த்திகை மாதம் முழுவதுமே அசைவம் சாப்பிடாம பக்தி சிரத்தையுடன் நீங்கள் விரதம் அனுசிக்கிறவங்க சகல பாவங்கள்லிருந்தும் விடுபட்டு விஷ்ணு பாதத்தை அடைவாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. மேலுமே இந்த கார்த்திகை மாதத்தில் பெருமாளை துளசி இலையால் அர்ச்சனை செய்வது ரொம்ப சிறப்புங்க. அதாவது பகவான் விஷ்ணுக்கு சமர்ப்பிக்கும் ஒவ்வொரு துளசி இலைகளுக்குமே ஒவ்வொரு அஸ்வமேத யாகம் செஞ்ச பலனை அடைவாங்க அப்படிங்கிறது ஐதீகமாக கூட சொல்லப்படுது. கார்த்திகை மாதம் முழுவதுமே வீடுகள்லையும் தினமுமே காலையிலும் மாலை என இரு வேளைகளிலுமே நிலைவாசலுக்கு வெளியில் 2 அகல் விளக்கு ஏற்றி வைப்பது எதிர்மறை ஆற்றல்களை வெளியேற்றி எல்லா மங்களங்களையுமே தந்து வாழ்வை ஒளிமயமாக்குங்க. மேலுமே 6 மணிக்கு முன்பாக விளக்கை ஏற்றுவது இன்னும் சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். கார்த்திகை மாதம் தினமுமே விளக்கேற்ற முடியாதவங்க கூட துவாதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி ஆகிய 3 தினங்களில் மட்டுமாவது நீங்கள் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்ற வேணும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலுமே உமா மகேஸ்வர விரதம் இருந்தாலே தம்பதிகளுக்கும் ஒற்றுமை பலப்படும். பிரிந்த தம்பதியர் ஒன்றிணைவாங்க. மேலுமே நவகிரகங்களால் ஏற்பட்ட தோஷங்கள் முழுமையாக நீங்குங்க. கார்த்திகை மாதம் பார்த்திங்களா முருகப்பெருமானுக்கு ரொம்ப சிறப்பு வாய்ந்த மாதங்க. இந்த மாதம் முருகப்பெருமானுக்கு சந்தனம் அபிஷேகம் செஞ்சு வழிபட்டாலே குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கார்த்திகை மாதத்தில் வரும் ஏகாதசி அன்னைக்கு திருமணம் ஆகாத பெண்கள் துளசி செடியின் நெல்லி மரத்தின் ஒரு சிறிய கிளையை வைத்து பூஜை செஞ்சு துளசி கல்யாணம் செஞ்சு வழிபாடு செஞ்சாலே திருமணமாகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே கார்த்திகை சோமவாரம் அப்படிங்கிறது சிவபெருமானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள் ஆகுங்க. அனைத்து திங்கட்கிழமைகளுமே சிவபெருமானோட நாளாக கருதப்பட்டால் கூட இந்த கார்த்திகை மாதத்தில் வரும் திங்கட்கிழமைகள் தான் ஸ்கந்த புராணத்தின்படி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. சிவபக்தர்கள் இந்த நாளில் கார்த்திகை சோமவார விரதம் அனுசரித்து பிரார்த்தனைகள், சிறப்பு பூஜைகள் செஞ்சு பாவங்களை விரட்டும். மேலுமே கார்த்திகை மாதத்தில் வரும் பஞ்சமி தினத்தன்னைக்கு நாகதோஷம் நிவர்த்தி செய்வதற்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால இந்த மாதத்தை தோஷங்கள் நீக்கும் மாதம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. கார்த்திகை தீப திருநாள் அன்னைக்கு கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றினாலே நம்மளுடைய வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலுமே அது எல்லாமே விலகும். மேலுமே மேற்கு திசை நோக்கி ஏற்றினால் கடன் தொல்லைகள் நீங்கும். கார்த்திகை மாதம் முழுவதுமே பெருமாள் கோவிலுக்கு சென்று நீங்கள் விஷ்ணுவின் சன்னதிக்கு நேரே அமர்ந்து கொண்டு சிரத்தையுடன் பகவத்கீதை, விபூதி யோகம், பக்தி யோகம், விஸ்வரூப யோகம் இது எல்லாத்தையுமே நீங்கள் பாராயணம் செய்வதனால சகல பாவங்களும் நீங்குவது மட்டும் இல்லாமல் நமக்கு புண்ணியங்களுமே நன்மை வந்து சேரும். மேலுமே பக்திக்குரிய மாதமான இந்த கார்த்திகை மாதம் நம்மளோட சிந்தையும் மனமும் தெளிவு பெற தீபம் ஏற்றி வழிபடுவதும் திருக்கார்த்திகையில் தீபம் ஏற்றி ஒளிமயமான வாழ்க்கையை பற்றி நாம் வாழ்ந்திடுவோம்.
திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் கார்த்திகை தீப திருவிழா வெகு விமர்சையாக கொடியேற்றத்துடன் தொடங்கியிருக்குங்க. அக்னிதலமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் வருடம் தோறுமே நடைபெறும் திருக்கார்த்திகை தீப உற்சவம் ரொம்ப முக்கிய உற்சவமாக பார்க்கப்படுதுங்க. ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் பல்வேறு மாநிலங்களை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு திருவண்ணாமலை படையெடுத்து வழக்கமாகவே இருக்காங்க. மேலுமே இந்த தீப திருநாள் விழா கொடியேற்றம் திருவண்ணாமலையில் கார்த்திகை தீப உற்சவம் 10 நாட்கள் நடைபெறுங்க. ரொம்ப முக்கிய உற்சவமாக இருந்து வருது. உற்சவத்தின் கடைசி நாள் மலை மீது தீபம் ஏற்றப்படுவது வழக்கமாகவே இருக்குங்க. அந்த வகையில் பார்த்திங்களா இந்த டைம் ரொம்ப சிறப்பாக தீவிரமாக இருக்குங்க. அந்த தீப திருவிழா இன்று கொடியேற்றத்துடன் விமர்சையாக தொடங்கியிருக்காங்க. தங்க முலாம் பூசப்பட்ட 63 அடி உயர கொடிமரத்தில் கொடியேற்றப்பட்டதுங்க. சிவாச்சாரியர்கள் வேத மந்திரம் முழங்க கார்த்திகை தீப கொடியேற்றம் நடைபெற்றிருக்கிறது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு செஞ்சாங்க. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் முதல் நாளான காலை மாலை என இரவுல பஞ்சமூர்த்திகள் விதி உலாவும் நடைபெறுகிறதுங்க. 25/11/2025 இரண்டாம் நாள் பார்த்திங்களா உற்சவம், காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் தங்க சூரிய பிரபை உற்சவம். அடுத்ததாக பார்த்தோமா 26/11/2025 மூன்றாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் பூத வாகனம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் சிம்மாசனம், வெள்ளி அன்ன வாகனம் உற்சவம் நடைபெறுங்க. மேலுமே இது ஒவ்வொன்றுமே பல அற்புதங்களை கொடுக்குங்க. 27/11/2025 நான்காம் திருநாள் திருவிழா பார்த்திங்களா காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் நாகவகம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி காமதேனு கற்பக விருட்சக வாகனம் மற்றும் இதர வெள்ளி வாகனங்கள் உற்சவம் விமர்சையாக நடைபெற இருக்குங்க. அடுத்ததாக பார்த்தோமா 28/11/2025 ஐந்தாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் கண்ணாடி ரிஷப வாகனம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் வெள்ளி பெரிய ரிஷப வாகனம் உற்சவம் விமர்சையாக நடைபெற இருக்கு. 29/11/2025 ஆறாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் வெள்ளி யானை வாகனம், 63 நாயன்மார்கள் வீதி உலா, இரவு உற்சவம். மேலுமே பஞ்சமூர்த்திகள் வெள்ளி ரதம், வெள்ளி விமானங்கள். அதே மாதிரி 30/11/2025 ஏழாம் நாள் திருவிழா, காலை உற்சவம், காலை 6 மணிக்கு மேலே 7:30 மணிக்குள்ள விருச்சக லக்கணத்தில் விநாயகர் தேர்வடம் பிடித்தல், பஞ்சமூர்த்திகள் மகாரதங்கள் தேரோட்டம், மாலையில் பஞ்சமூர்த்திகள் அஸ்வதான மண்டபம் வந்து சேருதல் உற்சவங்க. அடுத்ததாக பார்த்தோமா 1/12/2025 எட்டாம் திருநாள் காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் குதிரை வாகனம், மாலை உற்சவம், 4:30 மணிக்கு பிச்சாண்டவர் உற்சவம், இரவு உற்சவம், பஞ்சமூர்த்திகள் குதிரை வாகனம். அதே மாதிரி 2/12/2025 ஒன்பதாம் நாள் திருவிழாங்க, காலை உற்சவம், விநாயகர் சந்திரசேகர் புருஷ முனி வாகனம், இரவு உற்சவம்.
மேலுமே 3/12/2025 10ஆம் நாள் திருவிழா. அதிகாலை 4 மணிக்கு பரணி தீப தரிசனம், மாலையில் 6 மணிக்கு மகா தீப தரிசனம். 4/12 தெப்பல் திருவிழா, இரவு 9 மணிக்கு சந்திரசேகர் தெப்பல் உற்சவம். இப்படி ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு அற்புதங்கள் நடக்குங்க இந்த திருவண்ணாமலையில். இந்த மாதிரி நம்ம திருவண்ணாமலை பார்த்திங்களா மூலத்தலமாக இருக்குங்க. தீபத்துக்கு தீபம் திருவண்ணாமலையில் மலை உச்சியில் ஏற்றப்படும். இந்த மகா தீபம் ஏற்றதுக்கு அப்புறம் தான் நம்மளுடைய வீடுகள்லையுமே தீபம் ஏற்றி நம்ம வழிபடுவது ரொம்ப சிறப்புங்க. இதை நேரில் காண்பது ரொம்ப சிறப்பு. அப்படி காண முடியாதவங்க டிவியில் கூட பார்க்கலாம். என்ன நேயர்களே, இந்த வீடியோவில் மகா தீபத்தோட சிறப்புகள், இந்த கார்த்திகை மாதத்தோட சிறப்புகள் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் Iniyaval Urchagam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. All viewers, thank you.